இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 2 ராஜாக்கள் அதிகாரம் 4 வசனம் 7. நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கடன் பாரத்தினால தவித்து கொண்டிருந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவி பற்றி தான் இந்த சம்பவத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடனை கொடுத்தவங்க இப்போ கடனை கேட்க வராங்க, அவங்களால திருப்பி கொடுக்க முடியல. அதனால தன்னுடைய 2 குமாரர்களையும் அடிமையாக கொண்டு போகிற அந்த சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலை, தன் கிட்ட இருக்கிற தன்னுடைய 2 பிள்ளைகளும் இப்ப போக போறாங்க. அப்பேற்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில இந்த ஸ்திரீயானவள் தேவனுடைய மனுஷனை தேடி போகிறா. பிரியமானவர்களே, 2 ராஜாக்கள் 4வது அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது அந்த ஸ்திரீ தேவனுடைய மனுஷனை தேடி போகிறா. தேவனுடைய மனுஷன் சொன்ன காரியம், உன்கிட்ட என்ன இருக்கு? அவ சொல்லுகிறா, ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் என்கிட்ட ஒன்றுமில்லை அப்படின்னு. உடனே அயல் வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கிட்டு நீயும் உன் பிள்ளைகளும் என்ன பண்ணணும்னா, 2 ராஜாக்கள் 4:4 வாசிக்கும் போது, உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். பிரியமானவர்களே, நீ போகணும், பாத்திரங்கள் எல்லாம் கேட்டு வாங்கணும், உள்ளே சென்று கதவை பூட்டி உன் பிள்ளைகளோடு கூட நிற்கணும். இந்த ரகசியம் பெரியது. தேவ பிள்ளைகளே, குடும்பமாய் தேவ சமூகத்துல காத்திருந்தால் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சம்பவத்தில் தன்னுடைய பிள்ளைகளோடு கதவை பூட்டி உள்ளே நிற்கிறாள் இந்த ஸ்திரீயானவள். தீர்க்கதரிசி சொன்ன அந்த வார்த்தையின்படியே எண்ணெயை வார்க்கிறா. எல்லா பாத்திரங்களும் நிரம்ப ஆரம்பித்தது. இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது வேற பாத்திரம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே எண்ணெய் நின்று போயிற்று. எலிசா தீர்க்கதரிசி கிட்ட நடந்தது எல்லாம் வந்து இந்த ஸ்திரீயானவள் சொல்லுகிறா. பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீ போய் இந்த எண்ணெய் விற்று கடனை தீர்த்து மீதம் இருக்கும், அதை கொண்டு நீயும் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்க என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பயங்கரமான ஒரு நெருக்கம், இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நீங்க இருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், தேவ சமூகத்தில் குடும்பமாய் அமருங்கள். உங்க பிள்ளைகளோடு உங்க கணவரோடு நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தி தேவ சமூகத்தில் நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்க பிள்ளைகள் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண்பார்கள். இந்த சம்பவத்துல அந்த பிள்ளைகள் கர்த்தர் செய்த அதிசயத்தை கண்ணார பார்த்தாங்க. எண்ணெய் வருகிறதை அந்த பிள்ளைகளுடைய கண்கள் கண்டது. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்கிற நன்மைகள் காண வேண்டுமானால் நீங்க குடும்பமாய் உட்காரணும், குடும்பமாய் ஜெபிக்கணும். அந்த இக்கட்டுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் மாறும். பிரியமானவர்களே, ஒருவேளை கடன் பாரத்தோடு நீங்க இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தேவ சமூகத்தை நீங்க குடும்பமாய் அமரும் போது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார், மீதம் எடுக்க வைப்பார். நீங்க வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாய் வாழும்படியாய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கடன் பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. என் கடன் பாரம் மாறாதா, என்னுடைய இக்கட்டு மாறாதா, என்னுடைய பிரச்சனை மாறாதா என்று ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கடன் பாரங்கள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும். என் ஆண்டவருடைய பெரிய கரம் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. நன்மைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை தருவீராக. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். குடும்பமாய் நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபியுங்கள். கர்த்தருடைய பெரிய காரியங்களை நீங்க காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.